அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வ மன் தபிஅஹும் பிஇஹ்சான் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதர சகோதரிகளே, அசாசியாத் அல் முஸ்லிம் என்று சொல்லக்கூடிய அந்த நூலில் நாங்கள் அகீதாவுடைய பகுதியை படிக்கிறோம். இதை தொடர்ந்து ஃபிக்குவுடைய பகுதியெல்லாம் வருது. இப்போ தொடர்ந்து அகீதாவுடைய பகுதி இல்லை, இப்போ இது முடிஞ்சத்தோடு ஃபிக்குவுடைய பகுதி தொடரும். இப்போ ஃபிக்குல நாங்கள் முதலாவது இதில் சில பகுதிகளை படிச்சுட்டு விட்டு இருப்போம் இடையில, அது என்ன செய்யும், இதில் தொடர்ச்சியாக போகும். சரி, அப்போ அந்த ஃபிக்குவுடைய பகுதி இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்புல இருந்து ஆரம்பமாகும், அதை நாம் சொல்லுவோம். சரி, இன்றைக்கு நாங்கள் அகீதாவுடைய பகுதியில் அஷ்ஷிர்கு வசுவருஹு, அஷ்ஷிர்க் வசுவருஹு, ஷிர்க்கும் அதனுடைய படிவங்களும் என்ற ஒரு தலைப்புல நாங்கள் பார்க்க போகிறோம். இப்போ இதில் வந்து எங்களுக்கு தெரியும், சிலர் என்ன சொல்லுவாங்கன்னா, இவங்க வந்தாலும் என்ன சொல்லுவாங்க, ஷிர்க்குன்னுவாங்க, பித்அத்துன்னுவாங்க, இப்படியே வைத்துருவாங்க. இது பலருடைய குற்றச்சாட்டு. இல்லையா? ஷிர்க்கைத்தான் பேசுவாங்க, பித்அத்தான் பேசுவாங்க, இதைத்தான் சொல்றது. சரி, அப்ப ஷிர்க்கு சம்பந்தமாக ஏன் அதிகமாக பேச வேண்டும்? பெரும் பெரும் சலஃப் உலமாக்கள் எல்லாம் தன்னுடைய வாழ்க்கையில இணை வைப்பு வந்துவிடக் கூடாது என்பதற்காக வேண்டி பல சந்தர்ப்பங்களில் அழுதார்கள். அதுக்குரிய காரணங்களை நான் சொல்றேன். பல சந்தர்ப்பங்கள் அழுதார்கள். இந்த இணை வைப்பு என்பது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், வந்துவிடவே கூடாது, வந்துவிடவே கூடாது. இந்த இணை வைப்பு வந்துவிட்டால் அதற்கு பின்னால் அவனுடைய ஈமான் அப்படியே அழிஞ்சு போய்த்துவிடும், ஈமான் அப்படியே போய்த்துவிடும். இது அதிகமாக என்ன செய்யணும், படிக்கணும், அதிகமாக தேடணும், அதிகமாக எங்களுடைய உள்ளத்துக்கு எந்த நேரமுமே கொடுத்து கொண்டிருக்கப்பட வேண்டிய ஒரு பகுதி ஷிர்க்குன்னு சொல்லக்கூடிய இந்த பகுதி. சரி, ஏன்னு கேட்டீங்கன்னா, ஷிர்க் ஒரு மனிதன் ஒரு மனிதத்துல வந்து சேர்வது அவனுக்கு விளங்காம வந்துடும். எப்படின்னு பார்ப்போமா? ஒரு உதாரணம் உண்டு. ஒரு மனிதர் இக்கட்டான ஒரு நிலையில இருக்கிறார். ஒரு மனிதர் இக்கட்டான நிலையில் இருக்கிறார். அவருக்கு இந்த இணை வைப்பு சம்பந்தமான அறிவு இல்லைன்னு வைங்க, அவர் படிக்கல. இணை வைப்பு என்பது அவர் விளங்கி வச்சுக்கிறார் என்றால், ஒரு சிலையை வச்சு வணங்கினா அது இணை வைப்பு. ஏன்னா அதிகமான மக்களாக தான் வணங்கி வச்சுக்கிறான். சிலையை வச்சு வணங்கினா அது இணை வைப்பு, மற்ற ஒன்றும் இல்லை. அப்படி ஒரு விளக்கத்தோடு தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். சரி, இப்ப இணை வைப்பு சம்பந்தமான தெரியாத ஒரு மனிதர் இருக்கிறார். இப்ப வாழ்க்கையில இரண்டு பகுதியை நாம் பார்க்கலாம். ஒன்று, வாழ்க்கையில் அபிவிருத்தி இல்லை, எந்த நேரமுமே கஷ்டம், நோய், அந்த நோய் வந்து கொண்டே இருக்குது, ஒத்தரை விட்டா அடுத்தவரை பிடிக்குது, ஒரு இக்கட்டான ஒரு நிலைமை, மனசுல சந்தோஷம் இல்லை. திடீர்னு ஒருத்தர் வருவார். நீங்க என்ன செய்யுங்க, இதுக்கெல்லாம் என்ன இருக்குது, எங்கள்கிட்ட என்ன இருக்குது, தீர்வு இருக்குது. ரைட். என்ன தீர்வு? நீங்க வாங்க, கூட்டிட்டு போறது எங்க, ஒரு தர்காவுக்கு கூட்டிட்டு போய் நீங்க என்ன செய்யுங்க, ஒரு கோழியை கொடுங்க. மிச்சம் தேவையில்லை. எவ்வளவு ஒரு கோழி, ஒரு சேவல் ஒன்றை பார்த்தேன்னா எவ்வளவு வரப்போகுது? 500 ரூபா 600 ரூபா. இந்தியாவில் ஒரு 200 ரூபா 300 ரூபா வரைக்குமா? அவ்வளவுதான் இருக்கும். அப்ப இலங்கையை பொறுத்த மட்டும் ஒரு 1000 ரூபா 1000 ரூபா தான் இருக்க போகுது. ஒரு சேவல் ஒன்று அறுத்து கொடுத்துருங்க, உங்களோட எல்லா கஷ்டமும் போய்த்திடும். இல்லாட்டி அவரோட பேர்ல என்ன செய்யுங்க, ஏதாவது ஒண்ணு ஓதி ஏதாவது ஒண்ணு செஞ்சு என்ன செஞ்சிருங்க, மக்களுக்கு சாப்பாடு கொடுத்துருங்க. அப்ப இவரும் என்ன செய்வாரு, சரிதான் இவர் சொல்றது. அதுக்கு ஒரு 10 வரலாறு வச்சிருப்பாரு வந்தவர். அவருக்கு அப்படி நடந்துச்சு, இவருக்கு இப்படி நடந்துச்சு, அதை செஞ்சாங்க அதை செஞ்சாங்க, எல்லாம் போயிடுச்சு. அப்ப இவர் என்ன செய்வாரு, அப்படியே பேசிடுவார். இவர் எப்ப போவாரு, எப்ப போவார் என்றால் இணை வைப்பு சம்பந்தமான அறிவு இல்லை என்றிருந்தால் பேசிடுவார். இணை வைப்பு சம்பந்தமான அறிவு அவரிடத்துல இருந்தால் போவார், போக மாட்டார். சரி, இந்த இணை வைப்பு சம்பந்தமான அறிவு இதனுடைய பாரதூரம் என்ன என்கிறத நாங்கள் சில ஹதீஸ்கள் மூலமா பார்ப்போம். அதுல முதலாவது நீங்க விளங்கிக் கொள்ளுங்க, இந்த இணை வைப்பு என்பது அல்லாஹுவை குறை காண்கின்ற ஒரு விஷயம். ஏன் குறை காண்கிற விஷயம் சொல்லுங்க பார்க்கலாம்.
அல்லாஹ்வால் செய்யக்கூடிய விஷயங்கள் இன்னொருத்தர் மூலம் செய்யப்படும்.
அல்லாஹ் என்பவன் என்னை படைத்தவன், இந்த உலகத்தை படைத்தவன், அவனுடைய கட்டுப்பாட்டில் அனைத்தும் இருக்கிறது, எனது வணக்க வழிபாடுகளை நான் அவனுக்குத்தான் செலுத்த வேண்டும் என்றிருக்க அவனுக்கு நிகராக ஒருத்தரை கொண்டு வருவது இல்லை. நீயும் படைத்தாய், அவரும் படைச்சிருக்கிறார். நீயும் நோயை சுகமாக்குவாய், இவரும் சுகமாக்குவார். அப்ப இது யாரை குறை காண்பது? அல்லாஹுவை குறை காண்பது ஒன்று. இரண்டாவது விஷயம், அல்லாஹு தஆலா திருமறையிலே குறிப்பிடுகிறான் முஷ்ரிக்குகளை பற்றி. அப்ப முஷ்ரிக்குகளை பற்றி எப்ப சொல்றான்டா, கியாமத்து நாளையில அவங்க வணங்குனாங்களே, என்னது வணங்குனாங்க? சிலைகள், இறந்தவர்கள், இவங்கெல்லாம் வணங்குனாங்களே. அப்ப இவங்களோடு அவங்களுடைய வாக்குவாதம் போகும். அந்த வாக்குவாதம் எப்படி நடக்கும்னு கேட்டா அவங்க சொல்லுவாங்க, தல்லாஹி, அல்லாஹ் மீது ஆணையாக, இன் குன்னா லஃபீ தலாலின் முபீன், நாங்க பெரிய தெளிவான வழிகேட்டில் இருந்தோம். எப்ப தெரியுமா? இது நுசவ்விக்கும் பிரப்பில் ஆலமீன், இந்த ரப்புல் ஆலமீனுக்கு உங்களை சமனாக்கினோமே.
உங்களை சமனாக்கி நாங்க வணங்கினோமே, அப்ப அல்லாஹ் தான் படைத்தவன். ஆனா அவருக்கும் கொஞ்சம் இருக்குது, சக்தி இருக்குது. அல்லாஹ்வும் படைத்தவன் தான், இவரும் என்னது படைக்கிறவன் தான். அப்ப அல்லாஹ்வுக்குரிய சக்தி, அப்ப அல்லாஹ்வோட உங்களை சமனாக்கி நாங்க வணங்கினோமே, அது பெரிய வழிகேடுங்கிறது எப்ப சொல்லுவாங்க? கியாமத்து நாளையில சொல்லுவாங்க. பிரயோசனம் அளிக்குமா? லா யன்ஃபா. ரைட், இது ஒரு செய்தி. இரண்டாவது செய்தி, அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, ஒரு குர்ஆன் வசனம் இறங்குது. என்ன குர்ஆன் வசனம் என்றால், அல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்கள், வலம் யல்பிசு ஈமானஹும் பிதுல்மின், அவங்களோட ஈமான்ல எந்த ஒரு அநியாயமும் கலக்காத ஈமான் கொண்டவர்கள் என்ற ஒரு வசனம் வருது. அப்ப அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, அங்க இருந்த சஹாபாக்கள் கேட்டார்கள், அல்லாஹ்வின் தூதரே, ஐயுனா லா யத்லிம் நஃப்ஸஹு, யாருதான் தனக்குத்தானே அநியாயம் செய்யாதவர்கள் இருக்கிறார்கள்? அநியாயம்னா எப்படி? ஒரு பாவம் செய்வது தனக்குத்தானே செய்கின்ற ஒரு அநியாயம், அப்படித்தானே? ஒரு தவறு இழைப்பது தனக்குத்தானே செய்கின்ற ஒரு அநியாயம். இப்ப இப்படி ஒரு அநியாயம் செய்யாமலுக்கு யாருதான் இருப்பார்கள் என்று கேட்ட நேரத்துல அதுக்கு அவங்க சொல்றாங்க, லைஸ கமா தகூலூன், நீங்க சொல்ற மாதிரி இல்ல. லம் யல்பிசு ஈமானஹும் பிதுல்மின் என்று சொன்னால் பிஷிர்கின், என்னது? இணை வைப்பு. இணை வைப்பு கலக்காத ஈமான், இணை வைப்பு கலக்காத ஈமான் என்று சொல்லிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். நீங்கள் செவியுறவில்லையா? யாருடைய செய்தி? லுக்மான் சொல்கின்ற செய்தி அவருடைய மகனுக்கு, யா புனைய லா துஷ்ரிக் பில்லா இன்ன ஷிர்க லா துல்முன் அதீம். அப்ப தனது மகனுக்கு லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்யறாங்க? ஒரு உபதேசம் செய்யறாங்க. இன்ன ஷிர்க லா துல்முன் அதீம், ஷிர்க் என்பது என்னது?
அநியாயங்களை பெருதான்.
மிகப்பெரிய அநியாயம்னு சொல்றான். மிகப்பெரிய அநியாயம் அப்படின்னு சொல்றான். இது எதுல வருகிறது? இது புகாரியில் பதிவாக இருக்கக்கூடிய ஒரு செய்தி. புகாரியில இது குர்ஆன் வசனம், இது வரலாற்றோடு சம்பந்தப்பட்டது. இந்த செய்தி புகாரியில பதிவாக இருக்கக்கூடிய செய்தி. சரியா? அப்ப ஷிர்க் என்பது எவ்வளவு பெரிய பாரதூரமான. சரி, குர்ஆன்ல நீங்க பாருங்க, அல்லாஹ் தஆலா சொல்றான், இன்னல்லாஹ லா யக்ஃபிரு அன் யுஷ்ரக பிஹி யக்ஃபிரு மா தூன ஸாலிக லிமன் யஷா. அல்லாஹ் தஆலா இணை வைப்பதை மன்னிக்க மாட்டான். ஆனா மற்ற பாவங்களை அவன் களவெடுத்திருக்கலாம், விபச்சாரம் செய்திருக்கலாம், இன்னென்ன என்ன பாவங்கள் இருக்குதோ எந்த பாவத்தை அவன் செய்தாலும் அல்லாஹ் என்ன செய்வான்? நாடினால் மன்னித்து விடுவான். ஆனால் இணை வைப்பை ஒரு பொழுதும் மன்னிக்க மாட்டான்.
சரி, இன்னொரு ஹதீஸை பாருங்க. இது மறுமை நாள்ல அல்லாஹ் தஆலா என்ன செய்வானா, நரகத்திலிருந்து ஒவ்வொரு கூட்டமாக வெளியேற்றுவான். கடைசியாக ஒரு கூட்டம் வெளியேறுவார்கள். அவர்கள் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற வார்த்தையை தவிர வேறொன்றுமே சொல்லியிருக்க மாட்டார்கள். லா இலாஹ அர்த்தம் என்னது? வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்ற இந்த வார்த்தையை மாத்திரம் மொழிந்தவர்கள், வேற எந்த நலவும் செய்யாதவர்கள். இவர்கள் அப்படியே வெளியேற்றுவார். இவங்களோட வாழ்க்கையில என்ன இல்லை? இணை வைப்பு இல்லை. மாஷா அல்லாஹ், ஷிர்க் இல்லை, இணை வைப்பு இல்லை. அப்ப இந்த இணை வைப்பு என்பது எங்கெங்கெல்லாம் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது? ஒரு மூமினுடைய குறிக்கோள் அப்படியே மாற்றி விடுகிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், மன் கால லா இலாஹ இல்லல்லாஹ் தஹலல் ஜன்னah. யார் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற வார்த்தை சொல்கிறாரோ அவர் சுவர்க்கம் நுழைவார். சொன்னா மாத்திரம் போதுமா? இல்ல, என்ன செய்யணும்? இணை வைப்புக்கள் அனைத்தையும் தன்னிலிருந்து கலைந்து விட வேண்டும். கலைந்து விட்டு லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற வார்த்தையில் உறுதியாக ஒருவர் இருந்து மரணித்தால் அவர் சுவர்க்கம் போவார். அவர் பாவம் செய்திருந்தால் அல்லாஹ் மன்னித்தால் அந்த பாவத்தை மன்னிக்கப்பட்ட நிலையில் சுவர்க்கம் போவார். இல்லை என்றால் தண்டிக்கப்பட்டு பின்னர் சுவர்க்கம் நுழைவார். ஆனால் சுவர்க்கம் போவார். தஹலல் ஜன்னah, என்ன செய்வார்? சுவர்க்கம் நுழைவார். சரி, அல்லாஹ் தஆலா திருமறையிலே சொல்கிறான், லைன் அஷ்ரத், முதலாவது விஷயம், இணை வைத்தால் அமல்கள் எல்லாம் அழிந்துவிடும். லைன் அஷ்ரத் லயஹ்பதன் அமலுக், உங்களுடைய அமல்கள் எல்லாம் அழிந்துவிடும் என்று அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகிறார். அதே போன்று நீங்க பாருங்க, புகாரில் ஒரு செய்தி வந்திருக்குது. இமாம் புகாரி அறிவிக்கிறாங்க, அதபுல் முஃப்ரத். இமாம் புகாரி ஒரு நூல் இருக்குது, என்னது? அதபுல், என்ன நூல் இருக்குது? அதபுல் யாருக்கு இருக்குது? இமாம் புகாரி. சரி, அதில் வரக்கூடிய ஹதீஸ்கள் எல்லாம் சரியான ஹதீஸ்களா? சரியான ஹதீஸும் இருக்குது, பலகீனமான ஹதீஸ்களும் இருக்குது. அல் அதபுல் முஃப்ரத். சரி, இதுல பதிவாக இருக்கக்கூடிய செய்தி ஷேக் அல்பானி வந்து சஹீஹான செய்தின்னு சொல்றாங்க. மஅக்கல் இப்னு யஸார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அபூபக்கர்னோட போறாங்க. பேத்திட்டு இருக்கிற நேரத்தில் எங்க போறாங்க? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட போறாங்க. இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூபக்கர் அழைத்து, யா அபூபக்கர் லஷ்ஷிர்கு ஃபீக்கும், நல்லா விளங்கிக்கோங்க, ஷிர்க அதனுடைய பாரதூரத்தை அது எப்படி வந்து அடையும், எவ்வளவு இலகுவாக ஒரு மோமினை வந்து சேர்ந்துடுங்கிறத சொல்றாங்க. லஷ்ஷிர்கு ஃபீக்கும் அஹ்ஃபா மின் தபீபின் நம்ல், ஒரு எறும்பு ஊர்ந்து செல்வதை விட மிகவுமே இலகுவாக ஊர்ந்து வந்து சேர்ந்து விடக்கூடியது ஷிர்க்குன்னு சொன்னாங்க.
எறும்பு ஒரு கையில ஊர்ந்து சென்றா விளங்குமா? விளங்காது. எப்ப விளங்கும்? கடிச்சா விளங்கும். அது வரைக்கும் விளங்காது, அப்படியே பெய்திட்டு இருக்கும். அப்ப எறும்பு ஊர்ந்து செல்வதை விட மிகவுமே இலகுவாக வந்து சேர்ந்துடும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இப்ப அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு என்ன விளங்கியிருந்தாங்கன்னா, அல்லாஹ்வின் தூதரே, வஹலி ஷிர்க் இல்லா மன் ஜஅல மஅல்லாஹி இலாஹன் ஆகர், இணை வைப்பு சொன்னா அல்லாஹ்வோட சேர்த்து இன்னொரு கடவுளை வணங்குறது தானே விளங்கியிருந்தான். அவங்க விளங்கியிருந்தாங்க அந்த நேரத்துல. எப்படி விளங்கியிருந்தாங்க? அல்லாஹ்வோட சேர்த்து இன்னொரு கடவுளை வணங்குறது தானே. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அல்லாஹ் மீது ஆணையாக, லஷ்ஷிருக்கு அஹ்ஃபா மின் தபீபின் நமல். மறுபடியும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அதுவல்ல அபூபக்கரே, அதுவும் தான், அது மாத்திரமல்ல, இணை வைப்பென்பது மிகவுமே இலகுவாக ஒரு மனிதனை வந்தடைந்து விடும். அலா அதுல்லுக அலா ஷைஇன் இதா குல்தஹு தஹப அன்ஹு கலீலுஹு வ கஸீருஹு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு வார்த்தை நான் உங்களுக்கு கற்றுத்தருகிறேன், அதை சொன்னால் பெரியதும் சின்னதும் குறைவானதும் அதிகமான இந்த இணை வைப்பு உங்களை விட்டு சென்றுவிடும். என்ன வார்த்தை அது? அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க அன் உஷ்ரக பிக் அன் உஷ்ரிக பிக் வ அனா அலம் வ அஸ்தக்ஃபிருக லிமா லா அலம் என்று வரக்கூடிய இந்த துஆவை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுக்கிறாங்க. சரி, இப்ப இணை வைப்பு அப்படின்னு சொன்னா எங்களுக்கு தெரியும் என்னது இணை வைப்புன்னா, அல்லாஹ்வுக்கு நிகராக
நிகராக எதை
எதை வைக்கிறோமோ அதுக்கு இணை வைப்புன்னு சொல்றது. சரி, இப்ப இதுல இந்த ஷிர்க்குங்கிறதுல ரெண்டு பகுதி இருக்கு. ஷிர்குன் அக்பர், ஷிர்குன் அஸ்கர், ரெண்டு பகுதி இருக்கு. இந்த ரெண்டு பகுதியை நாங்கள் விளங்கிட்டோம்னா என்னது எங்களுக்கு அந்த பகுதி தெளிவாக விளங்கிடும். இப்ப ஷிர்க் அக்பர், அதுக்கு அதாவது பெரிய ஷிர்க்கு, சிறிய ஷிர்க்கு. இப்ப பெரிய ஷிர்க்குன்னு என்ன ஏன் சொல்றோம்? இந்த அவரு பெரிய ஷிர்க்குல மாட்டிட்டாருன்னா அல்லாஹ் பாதுகாக்கணும், மார்க்கத்தை விட்டு வெளியே பீத்திடுவாரு, அவரு என்னது ஈமானை விட்டு வெளியே பீத்திடுவாரு, அவர் நரகத்தில் 100 யுக காலம் இருப்பார், நரகத்துல நீடுடி காலம் இருப்பார். சிறிய சிறுக்கன் செல்வது
Islam த்தில்
அதுக்கு அடுத்த கட்டமாக வரக்கூடியது, அது ஒரு பெரும்பாவங்கள்ல ஒன்றாக கருதப்படும். அது தொடர்ச்சியாக இருக்கின்ற பொழுது சில நேரம் என்ன செஞ்சிடலாம், இது பெரிய ஷிர்க்குக்கு வழிவகுத்து விடும். சரி, இப்ப இதுல பெரிய ஷிர்கு அப்படின்னா ஷிர்கு அக்பர் நல்லா விளங்கிக்கோங்க. மன் சவ்வா கைரல்லாஹி பில்லாஹி ஃபீமா ஹுவ ஹஸாயிசுல்லாஹி அத்தஸ்வியத்தல் முத்லகா, இதுதான் இதனுடைய வரையறை. அப்படின்றால் யார் அல்லாஹ் அல்லாததை அல்லாஹ்வுக்கு சமனாக்குறாரோ, அல்லாஹ் அல்லாததை அல்லாஹ்வுக்கு சமனாக்குறாரோ, எந்த விஷயத்துல? அல்லாஹ்வுக்குண்டே சொந்தமான விஷயத்தில் அத்தஸ்வியத்தல் முத்லகா அப்படின்னா சரி சமனாக்குறாரோ, சரி சமன். உதாரணமா நோய் நிவாரணத்தை தரக்கூடியவன் அல்லாஹ், அல்லாஹ்வை போன்று அந்த வலியும் நோய் நிவாரணத்தை தரக்கூடியவன் தான் பெரிய ஷிர்க். ஆல் அவுட், ஆல் வெளியே. எதுல இருந்து வெளியே? Islam த்துல இருந்து வெளியே. அல்லாஹ் பாதுகாக்க. அதே போல கஷ்டங்களை நீக்கக்கூடியவன் அல்லாஹ், அவனை போன்றே கஷ்டங்களை நீக்கக்கூடியவர் யாரு? அந்த வலியுல்லாஹ். அப்படின்னு சொன்னாருண்டா எங்க போயிட்டாரு? வெளியே போயிட்டார். விளங்கிட்டா? சரி, அப்ப நாங்க தௌஹீத், அதாவது தௌஹீத்ல அன்வாஉ தௌஹீத் மூணு படிச்சோம் இல்லையா? என்னென்ன? தௌஹீத் ருபூபியா, உலூஹியா, தௌஹீத் அஸ்மா வஸ் சிஃபாத். இவைகள்ல யாராவது அல்லாஹ்வுக்கு நிகரான ஒருவரை சொன்னாலோ அல்லது கூட்டு சேர்த்தாலோ இதெல்லாம் என்னது? என்னது? ஷிர்குன் அக்பர். என்ன செஞ்சிடும்? எங்க போய்த்திருவாரு? வெளியே போய்த்திருவார். அப்ப இது விளங்கிச்சா இல்லையா? அல்லாஹ்வுக்கு நிகராகவே வைக்கிறது. நோய் நிவாரணம் செய்யக்கூடியவன் அல்லாஹ், அல்லாஹ்வை போல என்ன செய்வாரும் செய்வார். இவருக்கு அந்த சக்தி இருக்கு. என்னது? இந்த என்ன தர்காவில் அடக்கப்பட்டிருக்கக்கூடியவருக்கு அந்த சக்தி இருக்குது. இருக்குதா இல்லையா? இல்ல. இருக்குதா? இல்ல. அப்படின்னு நம்பிட்டா அது என்னது? ஷிர்க் அக்பர். அல்லாஹ் பாதுகாக்க. சரி, ஷிர்க் அஸ்கர். அதே மாதிரி தான் அல்லாஹ் அல்லாதவரை அல்லாஹ்வுக்கு சமனாக்குவது ஃபீமா ஹுவ மின் ஹசாயிசில்லா, அல்லாஹ்வுக்குன்னு சொந்தமாக இருக்கக்கூடிய விஷயங்களில் முத்லக்கல் முசாவாத். முத்லக்கல் முசாவாத் என்று சொன்னா ஒரு பகுதியில, ஒரு பகுதியில மாத்திரம் அல்லாஹ்வுடைய சக்தி ஒரு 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 பகுதியில மாத்திரம். நான் சொன்ன உங்களுக்கு விளங்கும். உதாரணம் சொன்னா நீங்க பாருங்க, மன் அல்லக தமீமத்தன் ஃபகத் அஷ்ரக். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க? யாரு தமீமத்தன் என்னது?
தமீமத்துனா தாயத்து. தாயத்து யார் போடுகிறாரோ அவர் இணை வைத்து விட்டார். சரி, இப்ப ஒருத்தர் தாயத்து போட்டிருந்தாருன்னா அவர் என்ன நம்பிக்கையில போட்டிருப்பாரு?
அது நம்மளை பாதுகாக்கும்.
அது பாதுகாக்கும், அதே நேரத்துல நலவுகளை கொண்டு வரும், அந்த எண்ணத்துல போட்டிருக்கிறார். சரி, இப்ப இவர் வந்து சரியா, இவர் வந்து இவருடைய எண்ணத்தை நாங்க பார்க்கணும். இவருடைய எண்ணம் பாதுகாப்பு தரக்கூடியவன் அல்லாஹ் தான், ஆனா இது ஒரு காரணம் அப்படின்னு சொல்றார். சரியா? இது ஒன்று. ரெண்டாவது, பாதுகாப்பு தரக்கூடியவன் அல்லாஹ், ஆனா இதுவும் தான். ரெண்டுக்கு என்ன வித்தியாசம்?
முதலாவது வந்து சிர்க், ரெண்டாவது வந்து சிர்க் அக்பர் இருக்குது.
இல்ல, என்ன வித்தியாசம் சொல்லுங்க.
அல்லாவுக்கு சமப்படுத்துறது, சமப்படுத்துறது.
அல்லாஹ்வுக்கு சமப்படுத்துறார். எதுல சமப்படுத்தினாரு? பாதுகாப்பு தரக்கூடியவன் அல்லாஹ்.
அதுலேயும் சமப்படுத்திடாது.
அது அடுத்து என்னது? இந்த தாயத்தின் தான் அப்படின்றார்.
நலவு,
ரெண்டாவது என்ன சொன்னாரு?
நன்மைகள்
அல்லாஹ் தான் பாதுகாப்பு தரக்கூடியவன், நான் இதுவும் ஒரு காரணம். அப்ப ரெண்டுமே என்ன வந்திருக்குது?
எல்லாம் சமப்படுத்திட்டார்.
சமப்படுத்துறாரு. ஆனா அதுல கூட இதுல குறை இல்லைங்களா? இப்ப குறையண்டு வந்தா ஷிர்க் அஸ்கர், கூடண்டு வந்தா ஷிர்க் அக்பர். ஷிர்க் அக்பர் வந்த ஆள் வெளிய ஒரு பெரும்பாவத்தை அவர் செய்யறாரு, அவர் தௌபா செய்யும் இல்லைங்களா? ஆனா நாங்க என்ன செஞ்சக்கூடாது? ஒருத்தனை கழுத்துல வந்து என்னது தாயத்து இருக்குது, டேய் நீ முஷ்ரிக்னு சொல்லக்கூடாது இல்லையா? அவன் சொல்ல, ஏன்னா அவனுக்கு விளங்கப்படுத்தணும், அவனுக்கு தெரியாது, அறியாத விளங்காத எத்தனையோ மக்களை செஞ்சு கொண்டிருக்கிறான். நாங்க அந்த வேலையை பேசிடுவோம். நாங்க வந்து இது பொதுவான சட்டம், இதுதான் பொது சட்டம் இது. நீ முஷ்ரிக்கா அவ முஷ்ரிக்கா அல்ல அவர் முஷ்ரிக்கான்னு சொல்றதெல்லாம் எங்களுக்குரிய என்னது தகுதி இல்லாமல் இருக்குல்ல.
தகுதி இல்லை.
எங்கட பொறுப்பா? எங்கட பொறுப்பு கிடையாது. நாங்க சொல்ல போயிடக்கூடாது யாருக்குமே. நீ காபிரு, நீ முஷ்ரிக்கு, இதெல்லாம் சொல்ல போகக்கூடாது. பொதுவான சட்டத்தை நாங்கள் விளங்கி வச்சுக்கணும். சரி, இது ஒண்ணு. வீட்டுல இரவையில, சரியா, இரவையில மரத்துல ஆந்த வந்துருக்கு. ஆந்தைக்கு என்ன சொல்றது? ஓ, அரபுல ஆந்தைன்னு என்ன சொல்றது? எல்லாருக்கும் விளங்குது ஆந்தைன்னு சொன்னா. சரி, வந்துருக்கு. வந்தா என்ன செய்யறது? சில ராவையில ஜாமத்துல மரத்துல தட்டார தட்டார அடிக்கிற சத்தம் கேட்கும். என்னன்னு பார்த்தா என்ன செய்யணும்? ஆந்த வந்திருக்குது, அது ஒரு சத்தம் ஒன்று போடும், அதை விரட்டு, அதை என்ன செஞ்சிடுவாங்க? மரத்துல இருந்து திரட்டி விட்டுருவாங்க. என்ன காரணம்னு கேட்டா அது வந்தா மௌத்தாகும் இல்லையா? அது வந்தா என்னது? மௌத்து வந்துடுமா, இல்லாட்டி கஷ்டம் வந்துடுமா. சரி, அப்ப இந்த எண்ணம் ஒருவரிடத்துல இருந்தால் அவர் என்ன செய்யறாரு?
ஷிர்க் அஸ்கர்.
ஷிர்கு வைக்கிறார். இப்ப இந்த ஷிர்குல ரெண்டு வகை சொல்லணும். ஒன்று வந்து கஷ்டத்தை நஷ்டத்தை மரணத்தையும் தரக்கூடியவன் அல்லாஹ், இதுவும் ஒரு காரணம் என்று சொன்னா என்னது? ஷிர்க் அஸ்கர். இல்ல, அல்லாஹுவை போல இதுவும் அப்படித்தான். என்னது? அல்லாஹுவை போலதான் இதுவும் செயல்படும் என்றால் இது என்னது?
அக்பர்.
அக்பர். சரி, விளங்கிச்சாப்ப? சரி, வேற என்ன இருக்குது அது மாதிரி? சரி, இதே மாதிரி எண்ணங்கள் என்னென்ன வருதோ அதெல்லாம் என்னது? இந்த வகையில நாங்க ஒவ்வொன்றாக நாங்க பொதுவாக என்ன சொல்லியிருக்கிறோம், உங்கள்கிட்ட பொதுவான சில சட்டங்களை சொல்லியிருக்கிறோம். அந்த வச்சு நாங்கள் என்ன செய்ய வேண்டும், வளர்க்க வேண்டியதான். சரி, இதுல என்னண்டா நல்லா விலகிக் கொள்ளுங்க. இப்போ நாங்கள் இதை ஏன் படிக்கிறோம் என்று கேட்டால், நாங்கள் வந்து இணை வைப்பை விட்டு மிக தூரமாகிவிடும். அல்லாஹ் பாதுகாக்கணும். அடிக்கடி நாங்கள் என்ன செய்யணும், அல்லாஹ் இடத்துல நாங்கள் பிரார்த்திக்கணும். எதுக்காக வேண்டி? இணை வைப்பை விட்டும் யா அல்லாஹ் என்னை பாதுகாத்து விடு, இணை வைப்பை விட்டும் யா அல்லாஹ் என்னை பாதுகாத்து விடு என்று. நீங்க பார்த்தீங்கன்னா இன்றைக்கு சர்வசாதாரணமாக எமது நாட்டில் சில மக்கள் என்ன செய்வாங்க, யா முஹியத்தீன்வாங்க. உழப்போக்குல கால் கல்லுக்கு பட்டுச்சுன்னா யா முஹியத்தீன்வாங்க. இதெல்லாம் என்னது?
ஷிர்க்
ஷிர்கான வார்த்தைகள். நாங்க சொல்லி விளங்கப்படுத்தணும். இப்படியான வார்த்தைகளை சொல்லாதங்க. சிலவங்களுக்கு வந்து என்னத்துக்கு சொல்றேன்னு தெரியாம சொல்லக்கூடிய ஒரு கூட்டம் இருக்குது. என்னத்துக்கு தான் அந்த வார்த்தையை சொல்றேன்னு தெரியாது. ஆனா நாங்க என்ன செய்யணும், அவங்கள்ட்ட இந்த வார்த்தைகளை கேட்கின்ற பொழுது அவங்கள்ட்ட தெளிவாக நாங்க சொல்லணும், இந்த மாதிரி வார்த்தைகளை நீங்க பாவிக்க வேணாம். உங்களுக்கு ஆபத்து வந்தா உங்களை பாதுகாக்கக்கூடிய அல்லாஹ் மாத்திரம்தான், உங்களை படைத்தவன் அவன் மாத்திரம்தான். உங்களுக்கு நோய் வந்தா நோயை சுகப்படுத்தக்கூடியவன் அவன் மாத்திரம்தான். அப்ப நோய் வந்துட்டுன்றதுக்காக வேண்டி நீங்க என்ன செஞ்சிட வேண்டாம், எங்க போய் தர வேண்டாம், தர்காக்களுக்கோ அல்லது நீங்க மற்ற மற்ற இடங்களுக்கோ பிரித்து விட வேண்டாம்.
தர்கா.
குழந்தை இல்லைன்னு ஒரு கூட்டம் என்ன செய்யுது, இலங்கையில ஒரு தர்கா இருக்குது இல்லையா, பிரபலியமான தர்கா. அங்க போய்த்து அங்க இருக்கிற எண்ணெயை எடுத்து எங்கெங்கெல்லாம் தடாவிட்டு வருது இல்லையா, அது வேற பிரச்சனை நடந்து கொண்டிருக்குது. அப்ப இப்படியான இதுகள் இந்தியாவுல எங்க போவாங்க? நாகூர் தர்காக்கா?
நிறைய பாபாக்கள் தங்கள்மார்கள் நிறைய இருக்கு.
பாபாக்கள் தங்கள்மார்கள் இருக்காங்கன்னா அது சரி. அப்ப இப்படியான விஷயங்கள், இப்படியான இதுகள் எமது குடும்பத்திலேயோ அல்லது அயல் வீட்டாரோ நமது ஊர்லேயோ நமது கிராமத்திலேயோ நடக்கின்ற பொழுது அவங்கள்ட்ட தெளிவாக நாங்கள் சொல்லணும், இது இணை வைப்பு, இது ஷிர்கு. நீங்க வந்து Islam த்தில் இருக்க Islam வந்து உங்களுக்கு கிடைத்தது வந்து மிகப்பெரிய ஒரு பாக்கியம். இந்த பாக்கியத்தை நீங்க இல்லாமல் ஆக்கி கொள்ள வேண்டாம். இந்த செய்தியை நாங்கள் அவங்கள்ட்ட என்ன செய்ய வேண்டும், தெளிவாக நாங்கள் எடுத்து சொல்ல வேண்டும். சரி, வாஹிரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.